ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு பர்ஃபி செய்ய போகிறோம். உங்கள் வீட்டில் பெண் குழந்தைங்க இருக்காங்கன்னா இந்த ரெசிபி கண்டிப்பாக சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. வாரத்திற்கு ஒரு முறையாச்சும் இந்த மாதிரி ஒரு பர்ஃபி அவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. பெண் குழந்தைகளோட இடுப்பெலும்பு ஸ்ட்ராங் ஆக்கணும்னா கண்டிப்பாக உளுந்து அடிக்கடி உங்களோட உணவில் சேர்த்துட்டே வாருங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், video க்குள்ளே போகலாம். மினப்பா பர்ஃபி செய்கிறதுக்காக ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். நீங்கள் கருப்பு உளுந்து வேணாலும் எடுத்துக்கலாம். இதை விட கருப்பு உளுந்து தான் ரொம்ப ரொம்ப நல்லது. இது நாம் நல்லா வறுத்தெடுக்க போகிறோம். உளுந்து ஒரு முக்கால் ஸ்டேஜ் வறுபட்டதுமே இது கூட கால் கப் அளவுக்கு நான் பருப்பு சேர்த்துருக்கேன். பருப்பு உங்களோட விருப்பம் போல் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு ரேஷன் கடையிலேருந்து கிடச்ச அந்த பருப்பு தான் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட சின்ன பருப்பு இருந்தேன்னா அது சேர்த்துக்கலாம். எது வேணாலும் விருப்பம் போல் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கோங்க. பருப்பு சேர்த்ததுக்கப்புறமா இந்த அளவுக்கு சூப்பராக வறுபட்டுருச்சு. இதை நாம் சூடார வச்சிடலாம். இன்னொரு பிளேட்டுக்கு நான் மாற்றி வச்சுக்கிறேன். அப்போது சீக்கிரமாக சூடாறிடும். சூடாறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். நல்லா இந்த அளவுக்கு பவுடராக பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா சூப்பராக பவுடர் ஆகிருக்கு. இதுக்கப்புறமா அரை கப் அளவுக்கு வெல்லம், நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். கருப்பட்டி தான் சூப்பராக இருக்கும். இது கூட கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இந்த வெல்லத்தை நான் பாகு காய்ச்சி எடுத்துக்க போகிறேன். பாகு பதம் எதுவும் தேவையில்லை, வெல்லம் கரைஞ்சா போதும். வெல்லம் கரைஞ்சதுமே இன்னொரு வானொலியில் நான் வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். இது கூட நாம் ஏற்கனவே பொடிச்சு வச்சுருந்த அந்த பவுடரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. சீக்கிரமாகவே இது கெட்டியாயிரும். 5 செகண்டு கூட வேண்டாம், சீக்கிரமாகவே அந்த வெல்லம் கூட நல்லா கலந்து இந்த மாதிரி கெட்டியாக வரும். பார்த்திங்கன்னா உங்களுக்கே புரியும். தீ வந்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா இது வந்துட்டு இன்னுமே நல்ல திக்காகும். எல்லாம் இந்த மாதிரி கலந்து வராது. அதனால் முதல்ல லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும், நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்துலேயே இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சிக்கு நம்மளோட பர்ஃபி மாறிடும். இப்போ இது கூட அரை கப் அளவுக்கு காய்ச்சாத பால் தான் நான் சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம இதை காய்ச்ச தான் போகிறோம், அதனால் காய்ச்சாத பால் தான் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட காய்ச்சி ஆற வச்ச பால் இருந்தால் கூட அதை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. இந்த பால் சேர்த்ததுக்கு அப்புறம்தான் நம்மளோட மாவு இன்னுமே சூப்பராக சாஃப்டாகி வரும். அதுக்காக தான் இந்த பால் சேர்க்குறோம். இதுக்கப்புறமா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நட்ஸ் வேணால் நட்ஸ் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா கடைசியாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் மட்டும் சேர்த்தா போதும். நெய் இப்போ வேணாலும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் கூட இந்த மாதிரி திக்காக வந்ததுக்கப்புறமா நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இன்னுமே நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
பெண் குழந்தைங்க இருக்க வீட்டில் இந்த உளுந்து வறுத்து பொடிச்சு வச்சுருந்தீங்கன்னா வாரத்திற்கு ஒரு முறை நீங்கள் அப்பப்போ தேவைக்கேற்ற போல் எடுத்து அப்படியே வெள்ளைப்பாகோ இல்லைன்னா நாட்டு சர்க்கரையை சேர்த்து இந்த மாதிரி செய்தால் போதும். எல்லாமே இந்த அளவுக்கு நல்லா கலந்து வந்ததுக்கப்புறமா ஒரு பாத்திரத்துக்கு நான் மாற்றிட்டேன். மாற்றிட்டு சூடாகினதுக்கப்புறமா இன்னொரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு எந்த அளவுக்கு சூப்பராக இலகி வருதுன்னு பாருங்கள். இனி நாம் பீசஸாக கட் பண்ணிடலாம். உங்களோட விருப்பம் போல் எந்த ஷேப்புக்கு வேணாலும் கட் பண்ணிக்கலாம். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அல்வா மாதிரியே இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் இந்த பர்ஃபியை பீசஸாக வெட்டினதுக்கப்புறமா பூசணி விதையும் மேலப்பில் வச்சுட்டேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வேறு நட்ஸு கூட நீங்கள் வச்சுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் பெண் குழந்தைங்க உளுந்து கஞ்சி குடிக்காமல் இருந்தாங்கன்னா இந்த மாதிரி ஸ்வீட்டாகவும் உரிக்க கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.